இப்போ கொஞ்ச நாட்களாக செல்வி அவர்கள் வந்து ஓப்பனாகவே வந்து பணம் கொடு பணம் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் எப்பயோ ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. I think ஒரு 1 இயர் பேக்கே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ மணி கலெக்ஷன் வந்து இப்போ ஓப்பனாக வந்து நடக்கிறது வந்து இப்போ தான். ஸோ இவர்கள் வந்து இப்போ வந்து வீடியோவில் வந்து போடும்போது ஓப்பனாகவே ஒன்றுமே இல்லை. அந்த தண்ணீர் பந்தல் வைக்கும்போதே வடலூரில் அந்த குடைக்கு மேலே வந்து ஸ்ரீமதி ஃபோட்டோவையும் போட்டுட்டு அந்த பார் கோடையும் போட்டு வச்சுருக்காங்க, QR கோடு, சரியா? அதாவது பணம் டொனேஷன் பண்ணணுன்ற மாதிரி. ஸோ ஓப்பனாகவே செல்வி அவர்கள் வந்து பணம் கேட்டுக்கொண்டிருக்கிறார், ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இப்போ பணம் கொடுத்தவர்கள் எதனால் கொடுத்தார்கள்? அவருக்கு ஸ்ரீமதி கேஸை நடத்துறதுக்கு கூட காசு கிடையாது, ஸோ நம்ம ஹெல்ப் பண்ணணும், ஸ்ரீமதிக்காக நீதிக்காக போராடணும் அப்படின்ட்டு தான் பணம் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஓகே, அவங்க எவ்வளோ கொடுத்தாங்களோ, 10 ரூபா கொடுத்தாங்களா இல்லை 1000 ரூபா கொடுத்தாங்களோ இல்லை 2000 கொடுத்தாங்களோ, அது அவங்களுடைய நன்கொடை. ஆனால் உதவி செய்தவர்கள் ஸ்ரீமதி கேஸை நடத்துறதுக்கு செல்விக்கிட்ட காசு இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் காசு கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த அம்மா பண்ணுற அட்ராசிட்டிஸ் பார்த்தீங்கன்னா, தண்ணீர் பந்தல் வைக்கிறாராம். இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு முஸ்லீம் லேடி அவங்களோட பொண்ணை படிக்க வைக்கிறதுக்கு இவங்க 10,000 சொச்சம் டொனேட் பண்ணுறாங்களாம். அந்த அம்மா வந்து கேட்கவே இல்லை. அந்த முஸ்லீம் லேடி வந்து பணமே கேட்கல செல்விக்கிட்ட. ஆனால் கஷ்டப்படுற லேடி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எதை வச்சு சொல்கிறேன்னா, அவரே சொல்கிறாரு, அந்த லேடியே சொல்கிறாரு, அவங்க ஸ்ரீமதியாக நினச்சி நான் கொடுக்குறேன் எடுத்துக்கோங்க அப்படின்னு செல்வி சொன்னாங்களாம். அதனால் இது என் பொண்ணை வந்து ஸ்ரீமதியாக அவங்க நினச்சி சொல்கிறாங்க, அதனால் நான் இந்த பணத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு இந்த லேடி வந்து அந்த பணத்தை வாங்கி கொள்கிறார், அந்த செக்கை. அதாவது எனக்கு இதை பணம் கொடு அப்படின்னு கேட்காதவர்களிடம் கூட இவரே வாலண்டியராக போய் கொடுக்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000க்கு அட்வர்டைஸ்மெண்ட்டு யூடியூப்பில் 10,000 கொடுத்துட்டாங்களாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு, படிக்கிறதுக்கு. நிறைய பேர் சைலண்ட்டாக ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, வேலை பார்க்குறாங்க. யாருக்காவது படிப்புக்கு காசு இல்லை அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது படிக்கணும் ஹையர் ஸ்டடீஸ்னால் சைலண்ட்டாக லட்சங்களில் கூட ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க, சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கடன் உதவி கேட்டால் கூட, எஜுகேஷன் லோன் கேட்டால் பேங்க்கே கொடுக்கும். ஸோ அதனால் வந்து அதே போல் நிறையா NGOs கூட இருக்குது, அவங்களும் வந்து படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இப்போது நம்ம வந்து செல்வி அவர்கள் வந்து 2 நன்கொடை, அதாவது நல்லது செஞ்சுட்டாங்களாம் அந்த ட்ரஸ்ட் மூலமாக. அந்த வீடியோஸை நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவாங்க செல்வி அவர்கள். இப்போது நிறைய பேருக்கு டவுட் இருந்திருக்கு, எதனால் வந்து வடலூரில் தண்ணீர் பந்தல் வச்சார்? அதே போல் இப்போ இன்றைக்கி வந்து அந்த 10,000 டொனேஷன் பண்ணாங்க பாருங்கள், எதுக்கு இந்த காமெடியெல்லாம் பண்ணி ஊர் உலகத்துக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் அடங்கியிருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து கார்த்திக் சார் சொல்லியிருப்பார், சில சமூக விரோதிகளாக, என்னது நாட்டுக்கு எதிரானவர்கள், எனக்கு கரெக்டாக அந்த வேர்டு தெரியல, ஆனால் கார்த்திக் சார் அந்த வேர்டை சொன்னார். அவர்கள் வந்து செல்வியை வந்து பார்த்தாங்க, ஒரு 4-5 பேர் வந்து பார்த்தாங்க. ஸோ வந்து செல்வியை முக்கிய பிரதானமாக வச்சு அவங்க பேரில் மணி கலெக்ஷன் பண்ணுற மாதிரி ஏதோ அது ஒரு வீடியோவில் போட்டிருந்தாரு. ஸோ அதாவது என்ன அர்த்தம்னா, இவங்கெல்லாம் வந்து வெளிநாட்டிலிருந்து செல்விக்கு டொனேட் பண்ணுற மாதிரி. ஸோ இது ஏற்கனவே பேசிக்கிட்டாங்க. ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உளவுத்துறை மூலமாக வந்துச்சா யாரோ மூலமாக வந்திருக்க கார்த்திக் சாரும் இதை பற்றி பேசியிருக்காரு. இப்போது இந்த ட்ராமா ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, இந்த ட்ராமாலாம் என்ன விஷயம்னு பாருங்கள். இதுக்கு எதனால் செல்வி அவர்கள் இந்த தண்ணீர் பந்தல் வச்சா ஒரு 5,000க்கு மட்டும் செலவு பண்ணிவிட்டு கணக்கு எப்படி காமிக்கலாம், 50,000க்கு கணக்கு காமிக்கலாம், இல்லை 2 லட்சத்துக்கு கணக்கு காமிக்கலாம். நான் வந்து இவ்வளோ can use பண்ணேன், இவ்வளோ பேருக்கு நான் வந்து தண்ணி கொடுத்தேன் அப்படின்னு இஷ்டத்துக்கு கணக்கு எழுதலாம். ஒரு 10,000 பேருக்கு நாங்கள் தண்ணி கொடுத்தோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேனுக்கு இவ்வளோ விலைன்னு சொல்லிட்டு ஏமாற்று வேலைகள்லாம் நிறைய செய்வாங்க. அவங்க வந்து என்ன, தண்ணி கேன் கொடுக்குறவங்க வந்து உங்களுக்கு GST பில்லாக கொடுக்க போகிறான்? இல்லை, அவங்க வந்து நார்மலான ஒரு ரிசிப்ட் பில்லு தான் கொடுக்க போகிறாங்க. அது பிரிண்டட் பில்லும் கிடையாது, இன்வாய்ஸும் கிடையாது, ஒரு நார்மலாக. ஸோ வந்து இதில் நிறைய ஃபோர்ஜரிஸ் பண்ணுவாங்க. So cash voucher, so cash வந்து கையில் எடுத்த மாதிரி அதை பேமெண்ட் பண்ண மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபோர்ஜரிலாம் பண்ணலாம். அதாவது ஒரு 5,000க்கு மட்டும் செலவு பண்ணிவிட்டு அது 50,000 செலவு பண்ண மாதிரியும், 1 லட்சம் செலவு பண்ண மாதிரியும், இல்லை 2 லட்சம் செலவு பண்ண மாதிரியும் கணக்கு காமிக்கலாம். இது ஒரு ஃபோர்ஜரி. ஓகே, இந்த தண்ணீர் பந்தல் வச்சது காரணம் இதுதான். அதே போல் இவர்களுக்கு வந்து இப்போ அந்த 10,000 கொடுக்குறேன் அந்த மாதிரி குட்டி குட்டியாக இவங்க பண்ணுறாங்க பாருங்கள். இது எதனால் பண்ணுகிறார் அப்படின்னா, இப்போ அது மாதிரி செய்கிறோம், நீங்கள் எனக்கு மணி டொனேட் பண்ணுங்கள், நாங்கள் நிறைய நல்லது பண்ணுறோம் ட்ரஸ்ட்டுக்கு, நீங்கள் மணி டொனேட் பண்ணுங்கன்னு செல்வி கேட்டுட்ருக்காரு, பிச்சை எடுத்துகிட்ருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் QR கோடை வச்சு. இப்போ செல்வி ஏன் இது மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணீர் பந்தல் கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கே காமிக்க முடியாது. என்ன அவங்க என்ன வேணாலும் கணக்கு எழுதலாம், இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சுன்னு கணக்கு எழுதலாம். சரியா? ஆக்சுவல் கணக்கு வேறு இருக்கும். அவங்க ஆக்சுவலாக வந்து அந்த ட்ரஸ்ட்டுக்காக எழுதுகிற அந்த கணக்கில் வந்து எழுதுறது வந்து வேறு கணக்காக இருக்கும். ஸோ இதில் நிறைய ஏமாற்று வேலைகள் செய்யலாம். இது போல் நிறைய ஏமாற்று விஷயங்கள்லாம் இவர் செய்ய போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பணத்தை வந்து அபகரிக்க முடியும். ட்ரஸ்ட்டில் இப்போ வர பணத்தை நீங்கள் எப்படி கொள்ளையடிக்க முடியும்? நீங்கள் ஒரு 5,000 ஆச்சு செலவு, 10,000 ஆச்சு அப்படின்னா அது 50,000 இல்லை 1 லட்சம் அப்படின்னு நீங்கள் கணக்கு எழுதினீங்கன்னா அந்த மீதி இருக்கிற காசை நீங்கள் கொள்ளையடிச்சுக்கலாம். இது ஒரு ரீசன். ஓகே, கொள்ளையடிப்பதற்காக இந்த வேலையெல்லாம் பண்ணுறாரு. பணத்தை ட்ரஸ்ட்டில் வரும் பணத்தை வந்து இவர் என்ன அப்படியே பெரிய இவங்களா, நீதித்தாயா இவர்? இவங்க சொல்லிக்கலாம், செல்வி ஆதரவாளர்கள் வந்து இவரை நீதித்தாய் அந்த தாய் இந்த தாய்லாம் சொல்லிக்கலாம். ஆனால் இவர் அந்த பொண்ணு செத்தது கூட கவலைப்படாமல் அரசு வேலை கேட்ட ஒரு மனுஷி. அதே போல் எதற்காக அரசு வேலை கேட்டால் உட்காந்து சாப்பிட்லாம், நிறைய சம்பளம் வரும் அப்படின்ட்டு தான் இந்த அம்மா கேட்டிருக்காங்க. அந்த அம்மா ஸ்கூலில் ஆயம்மா கூட அது வந்து அரசு வேலை தான், அந்த ஐ மீன் கவர்மெண்ட் ஸ்கூலில். ஸோ அந்த மாதிரி அது கூட கவர்மெண்ட் ஜாப் தான் அவர். ஆனால் செல்வி எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து கொஞ்சம் ஹையர் போஸ்ட்டு, நிறைய சம்பளம் வர மாதிரி உள்ள போஸ்ட்டை தான், அதான் நான் மாதத்துக்கு நிறைய சம்பாதிக்கிற மாதிரி தான் இவர் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் அமைச்சரிடம் கேட்டிருக்காரு. அதே போல் அடுத்த நாளே srimathi இறந்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா பல பல கோடி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கேட்ட ஒரு லேடி வந்து ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு, ஒரு என்ஜிஓ வச்சு, இல்லை ட்ரஸ்ட்டு வச்சு நாட்டுக்கு நல்லது பண்ணுறார், உலகத்துக்கு நன்மை செய்கிறார் அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை, அது நம்புகிற மாதிரி இல்லை. ஸோ இப்போ இவர் எதனால் ஃபஸ்ட்டு ரீசன் வந்து கொள்ளையடிச்சுக்கலாம், இந்த மாதிரி குட்டி குட்டியாக செய்கிற மாதிரி செஞ்சுட்டு கணக்கில் வந்து வேறு மாதிரி எழுதிக்கலாம், ஸோ கொள்ளையடிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது கூட சொல்ல முடியாது. இப்போ இவங்களுக்கு 10,000 கொடுத்துட்டு 1 லட்சம் நாங்கள் கொடுத்தோம் அந்த பொண்ணு காலேஜுக்காக அப்படின்னு சொல்லி கூட இந்த லேடி எழுதலாம். இது வந்து இப்போ யூடியூப்லேயே வெளியிட்டதுனால கணக்கு தப்பாக எழுத முடியாதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வேறு யாருக்காவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு 10,000 கொடுத்துட்டு 1 லட்சம் நாங்கள் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி கூட இந்த அம்மா வந்து கணக்கு எழுதலாம். We don't know, நம்ம இவங்க செல்வியோட எப்படியெல்லாம் பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. சரி, அதையெல்லாம் விடுவோம். இப்போ செல்வியோட டார்கெட் என்னென்னா பல பல கோடி. அண்ட் வந்து ஏற்கனவே கார்த்திக் சார் சொன்ன மாதிரி சில சமூக விரோதிகள், சில நாட்டுக்கு எதிரான சில அமைப்புகள் வந்து செல்வியை பார்த்து பேசியிருக்காங்க அப்படின்னும் பொழுது பெரிய ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் மணி வரப்போகுது செல்விக்கு அப்படின்னு அர்த்தம். இது எப்படி பாசிபிள் ஆகும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அதாவது இப்போ இந்த என்ஜிஓஸ் ட்ரஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து டொனேஷன் வரும். ஸோ டொனேஷன் வருது. இப்போ கூட இவங்க ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம், ஆனால் வந்து ஒரு லிமிட் இருக்கும், அதுக்கு ஒரு லிமிட் இருக்கும். இப்போது 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் ஒரு என்ஜிஓக்கு இல்லை ட்ரஸ்ட்டுக்கு அப்படின்னா FCRA registration பண்ணணும். ஓகே, ஒரு ஒரு ட்ரஸ்ட்டும் ஒரு ஒரு என்ஜிஓவும் FCRA registration பண்ணணும். அதோட எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஃபைனான்ஷியல் இயர், அதாவது ஃபைனான்ஷியல் இயர்ன்றது வந்து ஏப்ரல்லேருந்து மார்ச் வரைக்கும். ஸோ அந்த 3 ஃபைனான்ஷியல் இயரில் 15 lakhs, 15 லட்சம் அந்த ட்ரஸ்ட்டோ இல்லை என்ஜிஓ செலவு செய்திருக்க வேண்டும். ஓகே, அதே மாதிரி இப்போ வர பணத்தில் இப்போ அந்த ட்ரஸ்ட்டுக்குள்ளே எவ்வளோ பணம் வருதோ அது வந்து 80% செலவு செஞ்சுருக்கணும், அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு செய்யணுன்ற மாதிரி ஏதோ ரூல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட் படி 1 கோடி ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு டிரான்சாக்ஷன் வரணும், ஃபாரின்லேருந்து உங்களுக்கு அமௌண்ட் வரணும் அப்படின்னா மினிமம் ஒரு 15 லட்சமாவது 3 வருஷத்தில் செலவு பண்ணியிருக்கணும். அதுக்கு தான் இப்போ செல்வி படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஏன்னா அந்த அம்மாவுக்கு இப்போ கோடி கோடியாக பணம் கொட்ட போகுது. ஏன்னா ஏற்கனவே சில சமூக விரோத அமைப்புகள், சில நாட்டுக்கு எதிரான சில அமைப்புகள் வந்து செல்வியிடம் பேசியிருக்கார்கள் அப்படின்னா கண்டிப்பாக இந்த செல்வியின் பிளான் வந்து இதுதான். இப்போ வந்து மணி கலெக்ஷன் நார்மலாக கலெக்ஷன் பண்ணியிருந்தா கூட நம்ம வந்து சரி இவங்க ஏதோ அவங்க பொண்ணுக்காக தான் கேட்குறாங்க போல இருக்குது அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம். ஆனால் அதை வாங்கிட்டு நான் இந்த நல்லது பண்ணேன் அந்த நல்லது பண்ணேன்னு இப்போ டமாரம் அடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள் யூடியூப்பில். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம தான தர்மம் பண்ணுறோம் இல்லை நல்லது பண்ணுறோன்னா வலது கை செய்திட்ட உதவியை வந்து இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் ஆக்சுவலி எனக்கு வந்து ஃபிலிம் ஆக்டர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்காது, ஓரளவுக்கு ஒரு சில பேர் தான். அதில் வந்து அஜித் ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அவர் வந்து வலது கை செய்திட்ட உதவி வந்து இடது கைக்கு தெரியாது, அந்த மாதிரி ஒரு பர்சன். ஏன்னா அவர் வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு, ஆனால் அதை வெளியில் சொல்ல மாட்டார். அதே மாதிரி ஹெல்ப் பண்ணாலும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு தான் செய்வார். அந்த மாதிரி ஒரு மனுஷன், நல்ல மனுஷன். ஸோ அது மாதிரி சில பேர் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நல்லவங்கெல்லாம் உலகத்தில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து உண்மையான தர்மம். அதுதான் உண்மையான தர்மம். நம்ம செஞ்ச உதவியை வந்து நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் நான் இப்படியாக்கும் அப்படியாக்கும் காமிப்பது அல்ல. செல்வி ஒன்றும் ஒரு பெரிய தியாகி கிடையாது. உட்காந்து ஊர் ஊராக பிச்சை எடுத்துக்கிட்டு, அதாவது யூடியூப்பில் பிச்சை எடுத்துக்கிட்டு அந்த காசை வந்து எப்படி அபகரிக்கிறது அப்படின்றதுக்காக வெளியில் ட்ராமா போட்டுட்ருக்காங்க. ஏன்னா தப்பான கணக்கு எழுதணும், அதுக்காக இப்போ ட்ரஸ்ட்டுன்ற மாதிரி ஒரு ஃபார்ம் பண்ணி அதில் மணி கலெக்ஷன் பண்ணி, ஏன்னா இப்போ நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இல்லை கரண்ட் அக்கௌண்ட்லலாம் டிரான்சாக்ஷன் நடந்தது அப்படின்னா அதுக்கு டேக்ஸ் கட்டணும், டேக்ஸ் பயங்கரமாக பிடிப்பான். ஸோ ட்ரஸ்ட்டுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது, இது பண்ண எக்ஸப்ஷன் அது. ஸோ அதனால் வந்து பணமும் அபகரிக்கணும், அதே சமயத்தில் நல்லது பண்ணுற மாதிரியும் பணம் கலெக்ட் பண்ணணுன்னா நல்லது பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ செல்வி வந்து ஒரு ட்ராமா போட்டுட்ருக்காங்க. அதையும் நம்பி சில பேர் வந்து டொனேட் பண்ணிகிட்ருக்காங்கன்றது தான் வேடிக்கை. இன்றைக்கி கூட ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்துவிட்டார், அதனால் நீங்கள் அவரிடம் போய் ஹெல்ப் கேளுங்கன்ற மாதிரி ஒருத்தங்க கமெண்ட் போட்டிருக்காங்க. என்ன ஐடியாப்பா, அவர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறத முதல்ல ஹெல்ப் பண்ணுற மனுஷன் அப்பயே பண்ணியிருப்பாரு. இங்கே வந்து இந்த நடிகர்களுக்கே தெரியும் செல்வி வந்து அவர்களை விட மிகப்பெரிய நடிகை அப்படின்பது நடிகர்களுக்கே தெரியும், அரசியல்வாதிகளுக்கும் தெரியும். என்னம்மா நடிக்குது இந்த பொம்பளை, நமக்கு போட்டியாக வந்துடும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் ஒதுங்கி இருப்பாங்க. அண்ட் எல்லாருக்குமே உண்மை தெரியும், srimathi தற்கொலை தான் செய்து கொண்டாள் அப்படின்றது எல்லாருக்குமே உண்மை தெரியும். அதனால தான் எல்லாருமே சைலண்ட்டாக இருக்காங்க. அரசியல்வாதிகளும் சப்போர்ட் பண்ணல, முக்கியமான கட்சிகள், அதே போல் இவங்களும் சப்போர்ட் பண்ணல, நடிகர்களும் சப்போர்ட் பண்ணல. காரணம் என்னென்னா செல்வியோட ட்ராமாவை எல்லாரும் பார்த்தாச்சு. அந்த அம்மாவோட குறிக்கோள் வந்து பணம் தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இப்போ நம்பி ஏமாந்துட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளும் லோவர் மிடில் கிளாஸ் பீப்புளும் இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புளும் இவங்க தான் ஏமாந்துட்டுருக்காங்க. ஐயோ இந்த அம்மா பாவம் கேஸை நடத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தான் டொனேட் பண்ணிட்டு உட்காந்துருக்குங்க. இப்போ இவர் வந்து இப்போ டெய்லி இப்போ அவர் என்னென்ன நல்லது பண்ணுகிறார் அப்படின்றத வந்து வெளிப்படையாக யூடியூப்லேயே போட்டுக்கிட்டு இந்தா கொடு, நான் இந்தந்த நல்லதெல்லாம் பண்ணுறேன், மணி எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி அவர் வீடியோஸ் போட்டுட்ருக்காரு. ஓப்பனாகவே இப்போ கலெக்ட் பண்ணிகிட்ருக்காரு செல்வி. ஓகே, கூடிய சீக்கிரம் வந்து செல்வியோட ட்ரஸ்ட்டு வந்து இடிக்கு கீழே விசாரிக்கப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து செல்வி அவர்கள் வந்து பல பல கோடி வாங்குறதுக்கு பிளான் போட்டுட்ருக்காரு. ஏன்னா FCRA registration act படி அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 1 கோடி ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் வரும். ஃபாரின் கான்ட்ரிபியூஷன், வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்க முடியும் இந்த ட்ரஸ்டெல்லாம். அதுக்கு தான் இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க செல்வி. இப்போ மக்களுக்கு புரிந்திருக்கும் எதனால் தண்ணீர் பந்தல் இந்த மாதிரி ட்ராமாலாம் போட்டுட்ருக்காங்க செல்வி அப்படின்றத இப்போ மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். குடும்பமே கொள்ளையடிக்கிறாங்களா எனக்கு, ஏன்னா அதில் வந்து அவங்க அண்ணா இருந்தாங்களாம், அவங்க ஹஸ்பண்ட் இருந்தாங்க, எல்லாருமே இருந்திருக்காங்க அந்த இதில். ஸோ இவங்களோட பிளான், என்டையர் பிளான் என்ன அப்படின்றத வந்து பார்க்கணும். அதுவும் வடிவேலு, இந்த செல்வி இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து ஊரை கொள்ளையடிக்கிறதுக்கு என்னென்ன பிளான் போடணுமோ போட்டுட்ருக்காங்க, நல்லது பண்ணுறோம் அப்படின்ற பேரில். எனக்கு தெரிஞ்சு நிறைய நல்ல உள்ளங்கள் இருக்குது. ஈவன் இந்த லேடிக்கு வந்து டொனேட் பண்ணாங்க பாருங்கள், நன்கொடை செய்தார்களே, அவர்களே நல்ல எண்ணத்தோடு தான் இந்த பொம்பளைக்கு டொனேஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, அப்படி பண்ணும்பொழுது அவங்கள தான் நம்ம உயர்த்தி பேசணும். ஏன்னா வந்து பாவம் இந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படுது, பொண்ணோட கேஸை கூட நடத்த முடியாமல் காசு இல்லாமல் கஷ்டப்படுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. உண்மையாக நல்லவங்க இவங்க தான், செல்வி இல்லை. இவங்க பணத்தை சுருட்டு சுருட்டு வாங்கிட்டு நல்லது பண்ணுற மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்டு எப்படி பல பல கோடி கொள்ளையடிக்கணும் என்று செயல்படுகிறார் செல்வி. நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவன் வந்து ட்ரஸ்ட்டு NGOலாம் ஃபார்ம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகே, அவன் வந்து நார்மலாக இப்போ நம்ம கையில் ஏதாவது காசு இருக்குது, இல்லை ஹெல்ப் பண்ணுற மாதிரினா ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி தர்றது, நிறைய ஹெல்ப் பண்ணலாம். நானே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஊர் ஊராக சொல்லிகிட்டு இருக்க முடியாது, நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். அப்படியே ஒரு ட்ரஸ்ட்டோ இல்லை NGOவோ ஃபார்ம் பண்ணால் அது உண்மையான நல்ல எண்ணம் இருக்கிறவங்க தான் அதை ஃபார்ம் பண்ணி அதில் செய்யணும், நல்லது செய்யணும். சில பேர் வந்து அனிமல்ஸ்க்காக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து சில பேர் வந்து ஏழைகளுக்காக இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு ஸ்பெசிஃபிக் ரீசனுக்காக NGO trust எல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களாம் அதில் வந்து ஒரு சில ட்ரஸ்ட் வந்து உண்மையாகவே நல்ல விஷயத்துக்காக தான் செய்கிறாங்க. சில பேர் வந்து செல்வி போல் எப்படி கொள்ளையடிக்கிறது அப்படின்றதுக்காகவே வச்சுருப்பாங்க. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செல்வியோட சுயரூபம் வெளி வந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் இன்னொரு விஷயம், செல்வியும் வடிவேலுவும் புலம்பிகிட்டு இருக்காங்க. அதாவது செல்வியோட சேனல்லேருந்து, அதாவது கார்த்திக் சார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களாம், அந்த வீடியோஸ்லாம் ரிமூவ் பண்ணாமல் செல்வி பேர்லேயே வந்து ரிமூவ் பண்ண வச்சிட்டாங்களாம். செல்வி மட்டும் இல்லை, ஒரு ஒருத்தவங்களாக வருவாங்க, சைபர் கிரைம் போலீஸ் ஒரு ஒருத்தவங்களாக வந்து எல்லாரோட யாரெல்லாம் அசிங்க அசிங்கமாக தப்பு தப்பாக ஸ்கூலை பற்றி, ஸ்கூல் டீச்சர்ஸை பற்றி, அந்த ஸ்டாஃப்ஸை பற்றி, எல்லாரை பற்றியும், அந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை பற்றி இவங்களெல்லாம் தப்பு தப்பாக பேசுகிறாங்களோ யூடியூப்பில், இந்த ஸ்கூல் இல்லை, சக்தி ஸ்கூல் இல்லை, எந்த ஸ்கூலாக இருந்தாலும் சரி, தப்பு தப்பாக பேசுகிறாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு ஒரு அடியாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நீங்கள்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்காக யூடியூப்பில் கண்டபடி அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கீங்க.
ஆனால் சைபர் கிரைம்க்கு அவங்களுக்கு டியூட்டி இருக்குது. ஸோ வந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஸ்கூலுன்னும் பொழுது அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்து தான் ஆவாங்க. ஓகே, ஸோ அதனால் இப்போ செல்வியோட யூடியூப் சேனல் மட்டும் இல்லை, மற்ற சேனல்களும் கண்காணிக்கப்படுகிறது. ஏன்னா ஏற்கனவே கம்ப்ளைண்ட்டு போயாச்சு, கார்த்திக் சார் ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஸோ ஏற்கனவே ஸ்கூல் தரப்பிடமிருந்து கம்ப்ளைண்ட்டு போயாச்சு. இப்போ ஒரு ஒரு சேனலாக வந்து ஆக்ஷன் எடுத்தாவாங்க. அடுத்தவங்க மேலே வந்து வீண் அவதூறு கிளப்பி புரளி கிளப்பி தான் ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறது இருக்கே, அது எவ்வளோ பெரிய நடிப்பு. அதையெல்லாம் செல்வியிடம் இருந்தால் கற்றுக்கணும். ஓகே, இது இப்போ புரிஞ்சிருக்கும் அந்த வீடியோவில். நான் வந்து செல்வி ஏன் தண்ணீர் பந்தல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறாரு ட்ரஸ்ட்டு சார்பாக அப்படின்றது இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். ஸோ மூளையுள்ள மக்கள் வந்து செல்வியிடமிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். என்னமோ இறக்கப்படுறேன் அப்படின்ற பேரில் வந்து அந்த லேடிக்கு வந்து காசு கொடுத்து ஏமாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏமாந்து கொண்டே இருப்பார்கள். ஓகே, இவ்வளவுதான் இந்த வீடியோவில். Thank you so much. Bye.